இதுதான் திரு.வி.க.நகர் பேருந்து நிலையம். அது என்னென்ன பஸ்ஸு எங்கெங்கே போகுதுங்கிறதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு 4 வழித்தடங்கள் இருக்குது. கோயம்பேடுக்கு செல்லக்கூடியது இருக்குது, கிண்டிக்கு போகிறது இருக்குது, விவேகானந்தர் இல்லம் போகிறது இருக்குது, பெரம்பூர் போகிறதுக்கு மினி பஸ் இருக்குது. மினி பஸ் இங்கே இல்லை, ஆனால் இருக்குது. இங்கே ஒரே ஒரு பஸ்ஸு மட்டும்தான் அவங்க வச்சுருக்காங்க, 38C. இல்லை மேலே எல்லாம் கூரை எல்லாம் பண்ணி நல்லாவே வச்சுருக்குறாங்க. எல்லாம் இரும்பு ஒர்க்கு தான். இதோ என்னென்ன போகிற பஸ்ஸெல்லாம் இருக்குது வச்சுருக்காங்க. மாநகர் போக்குவரத்து கழகம் சென்னை லிமிடெட், சென்னை 2, திரு.வி.க.நகர் பேருந்து நிலையம். விவரம் 46 38C 70T 104T T29 170C 8B. இது பிராட்வே, இது கிண்டி, திருவான்மியூர், அதுக்கப்புறம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து கிளாம்பாக்கம், அதுவும் வந்து கிளாம்பாக்கம், விவேகானந்தர் இல்லம், எம்ஜிஆர் கோயம்பேடு. இவ்வளவு சர்வீஸ் இருக்குது, நிறைய இருக்குது. நைட்டு கூட இங்கே வந்து போகலாம். புறப்படும் நேரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்ததுக்கு தான் இதை நான் பதிவு பண்ணுறேன். இதெல்லாம் புதிய வண்டி பேருந்து தான் எல்லாமே. இங்கே ஒரு 2 பஸ்ஸு நிற்கும், அங்கே ஒரு 2 பஸ்ஸு நிற்கும். வந்து இப்படியே புறப்பட்டு அப்படியே போயிடும். அப்படித்தான். இது உள்ள ஆஃபீஸ் இருக்குது. இங்கே தங்கிறதுக்கு வசதி இருக்குது. நடைமேடை ஏறி நிற்கிறதுக்கு. இதெல்லாம் கண்டக்டர் அவங்களாம் வெளியில் கடைங்கள்லாம் வச்சுருக்குறாங்க. நேற்று தான் முதல்வர் வந்து திறந்து வச்சார். இங்கே இதெல்லாம் வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. இது வந்து வீல் அறை, மீன் அறையா, மின் அறை உள்ளேயும் வெளியில் வச்சுருக்குறாங்க. நேர காப்பாளர் இருக்காங்க. ஓட்டுநர் அறை இருக்குது. இது வந்து ஆண்கள் ஒப்பனை அறை, அதுபோல் பெண்கள் ஒப்பனை அறையும் இருக்கும் இங்கே. எனவே இது வந்ததற்கான பதிவு தான். வெளியில் கடைங்கள்லாம் வச்சுருக்காங்க. இப்போ தான் இது உள்ளே வந்துட்டு அப்படியே ஒரு படமாக எடுக்கிறேன்.
இங்கே 2 பஸ்ஸு, அந்த பக்கம் 2, 4 பஸ்ஸு தான். முதல்ல கொஞ்சம் அதிகமாக நிற்கும், வெளியில் கொஞ்சம் பஸ்ஸு நிற்கும். அங்கே கடையெல்லாம் கட்டிட்டதுனால அங்கே போய் பேருந்து நிறுத்துறதுக்கு வசதி இல்லை. ஆனால் வந்து நல்லா திரும்புறதுக்கான வசதி இருக்குங்க. இதெல்லாம் வந்து இன்னும் வேலைப்பாடு முடியல, கம்ப்ளீட்டாக இருக்குது. உள்ளே வச்சுருக்காங்க, வேலையெல்லாம் நிறைய இருக்குது. என்ட்ரன்ஸ் இதெல்லாம் கடைகளுக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. போனால் தான் நமக்கு தெரியும் எத்தனை கடைகள் இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. இன்னும் வேலைப்பாடுகள்லாம் முடியல. நேர காப்பாளர் அறை போட்டிருக்காங்க. இது கடைகள் வரிசலாக கடைகள் 1 2 3 4ன்னு போட்டிருக்காங்க. இதுதான் திரு.வி.க.நகர் பேருந்து நிலையம். முதல்வர் அவர்களால் நேற்று திறக்கப்பட்டது.